வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா INDO FARMல முப்பது நாற்பது டிஐங்கிற டிராக்டர் தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கடைசி ரெண்டாயிரத்தி இருபதுல தாங்க இந்த வண்டி நம்பர் ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஊக்குப்பட்டு மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீத கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு கியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சைடு ஷிஃப்ட் கியர் ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தொம்போது தென்காசி மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே தாங்க இருக்குது. இந்த வண்டியோட engine, gear box, gear crown எல்லாம் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லி தான் ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வண்டியை நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த INDO FARM முப்பது நாற்பது டிஐங்கிற டிராக்டர் உங்களுக்கு இல்லைனாலும் சரி, உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.